சேனல் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்டான லொக்கேஷன் தான் நம்ம வந்திருக்கோம் டிஃப்ரெண்டான லொகேஷன் அதே மாதிரி ஸ்பாட் தான் ஃபுல் ஃபுல் அண்ட் வந்து ஹோம் டிஃபரெண்டான பண்ணிட்டு இருக்காங்க கடையோட பேரே ஹோம் மில்ஸ் தான் இந்த இடத்தை பொறுத்த வரைக்கும் செஃப் இந்த மாதிரி ஆட்கள்லாம் சேர்ந்து சமைக்கல இது எல்லாருமே வந்து ஒரு இல்லத்தரசிகளும் ஒரு ஒரு சின்ன பசங்க நாம் அக்கா தங்கச்சி அம்மா சமைக்கிற மாதிரி எல்லாரும் சேர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க ஏன்னா செஃப் அப்படின்னு சமைக்கும் போது கண்டிப்பா ஃபுட் கலர் ஆட் பண்ணுவாங்க அஜினோ ஆட் பண்ணுவாங்க இந்த மாதிரி சமாச்சாரங்கள்லாம் இருக்கும் இது வந்து முழுக்க முழுக்க வீட்ல என்ன சாப்பிட்றீங்களோ அதுதான் இங்க சாப்பிட முடியும் எல்லா வெரைட்டிஸுமே இங்க கிடைக்கும் வெஜிடேரியன் ஆகட்டும் நான் வெஜிடேரியன் மீல்ஸ் வெரைட்டி ரைஸ் சப்பாத்தி இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே கிடைக்கும் ஹெல்த்தியா தான் குடுத்துட்டு இருக்காங்க ஒரு வெரைட்டி ரைஸ்லயும் பாத்தீங்கன்னா ஒரு நட்ஸோட குடுக்குறாங்க நட்ஸ் பர்ஃபி அதுக்கப்புறம் ஒரு டெசர்ட் குலாப் ஜாமுன் இந்த மாதிரி எல்லாம் சேர்த்து குடுத்துட்டு இருக்காங்க கடையோட பேரு பாத்தீங்கன்னா ஹோம் மீல்ஸ் கரெக்டா இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட் கிண்டியில லொக்கேட்டா இருக்கு உங்களுக்கு லேண்ட்மார்க் பாத்தீங்கன்னா ஒரு பார்க் இருக்கும் பார்க்குக்கு வெளியில ஒரு லேபர் காலனின்னு சொல்லிட்டு ஒரு போர்ட் போட்டிருக்கோம் அதுக்கு ஆப்போசிட்லயே இருக்கும் உங்களுக்கு வந்து கரெக்டான எக்ஸாக்ட் கூகுள் லொக்கேஷன் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல போடுறேன் நீங்க செக் பண்ணிக்கோங்க நம்ம ஓனர் கிட்டயும் பேசலாம் கிட்டயும் பேசலாம் நானுமே சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்றேன் வாங்க வீடியோக்குள்ள போகலாம் சிஸ்டர் பேரு

ஆஹ் பேச்சுலரா இப்போ மேரேஜ் ஆகி சிக்ஸ் இயர்ஸ் ஆகுது பேச்சுலர் இருக்கும்போது நிறைய ஹோட்டல்ல சாப்பிட்டிருக்கேன் இந்த அளவுக்கு குவாலிட்டி நான் பார்த்துக்கலாம் நல்லா குவாலிட்டியா இருக்கு எனக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை நல்லா வீட்ல சாப்பிடுற மாதிரியே இருக்கு இன்னொரு விஷயம் என்னன்னா எல்லாமே பக்கத்துலயே வச்சிடுறாங்க ஐஸ்ல இருந்து காய் அளவு எடுத்துடலாம் ஒண்ணுமே சொல்ல மாட்டாங்க ஓகே நம்ம ஃப்ரீயா நம்ம எவ்வளவா எடுத்து சாப்பிடலாம் நீங்க தான் எல்லாம் சமைப்பீங்கன்னு சொன்னாங்க என்னெல்லாம் நீங்க செய்வீங்க எல்லாமே சிக்கன் மட்டன் மீன் பொரியல் எல்லாமே நீங்க தான் சமைக்க சமைக்கிறது இப்போ நாளையும் போட்டா எல்லாரும் கலந்து செய்யற மாதிரி இருக்குங்க சரி வந்து நீங்க இந்த இடத்துக்கு வந்து எவ்வளவு வருஷம் ஆகுது ஒன்றரை வருஷம் ஆகுது ஒன்றரை வருஷம் இதுக்கு முன்னாடி இந்த சமையல் துறையிலதான் இவ்ளோ நான் தானே வச்சிருந்தேன் சரியா ஓ சரி உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு எவ்ளோ வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு ஒரு பத்து வருஷம் இருக்கு பத்து வருஷமா இந்த சமையல் தான் எந்த பக்கம் சிக்னல்ல வச்சிருந்த கடை எனக்கு அங்க கொஞ்சம் பிரச்சனையா இருந்ததுனால வேலைக்கு வந்துதான் ஆகணும்னு இங்க வந்தோடனே அந்த வேலை கிடைச்சோடனே திருப்பி எனக்கு கடை வைக்கணும்ன்ற எண்ணம் வரல அங்க கிடைக்கிற காசு எனக்கு இங்கேயே கிடைக்க சொல்ல நம்ம எதுக்கு இன்னொரு கடை வைக்கணும் இத்தனையா நீங்க நிறைய இடத்துல சாப்பிட்டுருப்பீங்க இந்த இடத்துல வந்து ஹைலைட் ஆன விஷயம் அப்படின்னா இந்த இடத்துலயும் நான் வந்து ரொம்ப வருஷமா சாப்பிட்டு தான் இருக்கேன் மெயினான ஹைலைட் ஆன விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த சைடுல வைக்கிற வெஜிடேபிள்ஸ் தான் எல்லா இடத்துலையும் ரெண்டு வச்சாங்கன்னா இங்கே மூணு வைக்கிறாங்க இன்னொன்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா மெயினாக டெய்லி ஒரு கீரை கண்டிப்பாக இருக்குது இன்னொரு எனக்கு பிடிச்ச ஹைலைட்டான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த துவைய அது எனக்கு ரொம்ப பிடிக்கும் அதுதான் மெயினான இன்னொரு விஷயம் என்ன சொல்றது மற்ற இடங்கள்ல வந்து இவ்வளோ ஐட்டம்ஸ் கிடைக்காது இனியாவும் கான்சென்ரேட் பண்றாங்க அந்த நட்ஸ் கொடுக்குறதுக்கு அவங்களுக்கு எல்லாமே இருக்கு அதான் அதான் ஒரு ஹைலான விஷயம் தான் நான் சொன்னேன் அடிஷ்னல்லா சாப்பிட்டு முடிச்சதுன்னு பாத்தீங்கன்னா அந்த வாழைப்பழமும் அந்த அந்த தேங்காய் செய்யும் அந்த குடுக்கறது வந்து ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு ஹைலைட்டான விஷயம் தான் ரொம்ப சாட்டிஸ்பைடா இருக்கும் அதனால கொஞ்சம் குவாலிட்டியான ஃபுட் சாப்பிடணும்னு நினைச்சி வந்தோம்னா நீங்க நம்ம கண்டிப்பா வந்து சாப்பிடுறது லஞ்சுக்கு வந்து சமையல் எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுவீங்க நாங்க பத்து மணிக்கு ஸ்டார்ட் பண்ணிக்கிறோம் பத்து மணிக்கு டிஃபன் பாட்டுக்கு ஓடிகிட்டே இருக்கோம் நீங்க வந்து டேப்லெட் வேலையை ஸ்டார்ட் பண்ணிக்கிறோம் காய்கறி வெற்றுறதுல எல்லாமே நீங்களே பாக்குறீங்க எல்லாரும் அப்படியே கலந்து செஞ்சுக்கோங்க இவங்கதான் செய்யணும் அவங்கதான் செய்யணும்னு ஓனர் அந்த அளவுக்கு பிரிச்சு உடல வேலைய நீங்க இது முடியலையா அடுத்தது அவங்க கிட்ட சொல்லிட்டு நீங்க போங்க உங்களால இது முடியலையா நீங்க போங்க அப்படின்னு சொல்லுவாங்க உங்களுக்குள்ள நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கீங்க ஓனர் நல்லவரா இருக்கிறதுனால நம்மளுக்கு அது பிரச்சனை இல்லாம இருக்குதுங்க அவரு சரியில்லன்னா நம்மளுக்கு கஷ்டம் இல்ல

நீங்க ரைஸ் ஒண்ணே போட்டுக்கலாம் அந்த வாலியில வச்சுட்டாங்க ஃபில் பண்ணி வந்து காய் வச்சுக்கிறேன் நானு நீங்க வந்து கீரை பொரியல் அந்த உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கு கிரேவி கொஞ்சம் ஊருக்கா வச்சுக்கலாம் கொஞ்சம் போல நம்ம ரைஸ போட்டுக்கிட்ட பருப்பு பொடி தான் ஃபர்ஸ்ட் சாப்பிடலான்னு இருக்கேன் பருப்பு பொடி எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த பருப்பு பொடியை போட்டுக்கலாம்

நம்ம செல்ஃப் சர்வீஸ் தான் வீட்டில் சாப்பிட்ற மாதிரியும் எல்லாத்தையும் வச்சுருக்காங்க அன்லிமிட்டடாக நம்ம எவ்வளோ வேணா போட்டு சாப்பிடலாம் பாதமும் போட்டுக்கலாம் காயும் வச்சுக்கலாம் இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து நான் எந்த ஊட்டலயுமே பார்த்ததில்ல அவங்க வந்து கப்பில வந்து சாம்பார் கொஞ்சம் வச்சுருவாங்க அப்புறம் கேட்க தேக்க கொடுப்பாங்க நம்ம கேட்குறதுக்கே வந்து பூச்சப்படுவோம் சில இடத்துல போயிட்டு ரெண்டு மூணு ரெண்டாவது காட்டி கேட்டா கொடுத்துருவாங்க அதே இந்த இடத்துல வந்து சாப்பிடலாம் பருப்புப் ஊற்றிக்கலாம் சாம்பார் வந்து முருங்கைக்காய் கேரட் இதெல்லாம் போட்டிருக்காங்க அப்படியே பார்க்கும் போதே தெரியும் முழுக்கு காரமாலாம் இல்ல பருப்பு சாம்பார் மாதிரி இருக்கும் கொஞ்சோண்டு கீரை அவங்க கொடுத்த உருளைக்கிழங்கு அப்புறம் அந்த துவையல் என்ன துவையல் தெரியல அதே வச்சு அப்படி டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் கிளாசா இருக்கு டேஸ்ட்வைஸ் பாத்தீங்கன்னா இந்த காயோட பிளேவர் எல்லாம் இறங்கி இருக்குது செம்மையா இருக்கு சாம்பாரோட டேஸ்ட் கீரையில வந்து வெங்காயமும் போட்டிருக்காங்க தேங்காவும் போட்டிருக்காங்க பொரியல் சூப்பரா இருக்கு கீரை அப்படியே அரிஞ்சிருவாங்க குட்டி குட்டியா லைட்டா கடலை பருப்பு எல்லாமே போட்டதுனால அப்படியே அந்த கீரியோட டேஸ்ட் நல்லா இருக்கு இந்த உள்ள டேஸ்ட்டுமே நல்லா இருக்கு காரம் எல்லாம் இல்லாம ஒரு மைல்டான கார கூட வீட்டுல எப்படி சாப்பிடுறோமோ அதே தான் கொடுத்துருக்காங்க அம்பார டேஸ்ட் பண்ணியாச்சு அடுத்ததா பாத்தீங்கன்னா காரக்குழம்பு இருக்கு காரக்குழம்ப ஊட்டிக்கலாம் இது வந்து சுண்டக்காய் பத்த குழம்பு சுண்டக்காயெல்லாம் போட்டிருக்காங்க எனக்கு இந்த வத்த குழம்பு சூப்பரா இருக்கும் ரொம்ப பிடிக்கும் அந்த சுண்டக்காவோட கசப்பு அந்த காரம் வத்த குழம்போட காரம் இதெல்லாம் இதை வந்து நம்ம முழுக்க முழுக்க துவையும் பழத்தையும் வச்சு சாப்பிட்டுக்கலாம் ப்ராப்பர் வத்த குழம்புங்க இது நல்லா இருக்கும் நார்மல் காரக்குழம்போட வத்த குழம்பு எல்லாம் ரொம்ப ஸ்பெஷலா இருக்கும் ரத்த குழம்புலதான் அந்த கசப்பு இருக்கு காரம் இருக்கும் புளிப்பு இருக்கும் மூணு சுவையுமே இருக்கும் அதனால வந்து எனக்கு என்னோட மோஸ்ட் பேவரட் இந்த துவையுமே சூப்பரா இருக்கு கொஞ்சம் கொத்தமல்லியோட பிளேவர் இருக்கு தேங்காய் உடச்சக்கடல இதெல்லாம் போட்டு அரைச்சிருக்காங்க ஒரு கெட்டியான கன்சிஸ்டன்சி அடிச்சு அரைச்சிருக்காங்க இந்த துவை வந்து சாப்பாடு கூட டிஃபால்ட்டா இந்த ரைத்தாவும் துவையிலும் வச்சிருவாங்க அதுக்கப்புறம் நம்ம தேவையானதெல்லாம் அன்லிமிட்டடா போட்டுக்கலாம் இந்த அப்பளத்தை தாண்டி நம்ம அவங்க சாப்பிட போறது இல்லை இதுவே எவ்வளவு பெருசா இருக்கு அப்பளம் வெங்காய பச்சடி வந்து நான் ட்ரை பண்ணவே இல்லை வெங்காய பச்சடி உருளைக்கிழங்கு இந்த கீரை இதோட சாப்பிடுவோம்

குலாப்ஜாமு நல்லா இருக்கும் அப்படின்னு வெரைட்டி ரைஸ்க்கு வேற ஒரு காம்போ மாதிரி கொடுக்கலாம் டீஃபால்ட்டா வந்து எல்லாமே இருக்கும் வெரைட்டி ரைஸ்க்குமே இந்த சாம்பார் எல்லாமே இருக்கும் நம்ம மெயின் வந்து இது ஊத்திக்கலாம் மொத்தம் எல்லாமே வந்து கொஞ்சம் ஆனா ப்ரைஸ் தான் கொடுத்துட்டு இருக்காங்க இப்படி ஒரு காம்போல அன்லிமிட்டட் நாங்க ஹீரை எல்லாம் பாத்தீங்கன்னா நீங்களே எவ்வளவு வேணுமோ வச்சுக்கலாம் கீரை பொரியல் குழம்பு ரைஸுமே அன்லிமிட்டடா பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் சுத்தம் சுவை சுகாதாரம் அதே மாதிரி வேஸ்ட் ஒரு விஷயமும் பண்றாங்க ஏன்னா இப்படி அன்லிமிட்டடா போடும் போது எல்லாருமே வந்து தேவைக்கு அதிகமா போட்டுட்டு வேஸ்ட் பண்ண கூடாதுன்ற கான்செப்ட் இருக்கு நம்ம வீட்டுல வேஸ்ட் பண்ண மாட்டோம் இல்லையா அதே மாதிரிதான் எல்லா இடத்துலயுமே நம்ம பார்க்கணும் செகண்ட் டைமா கொஞ்சம் ரைஸ் போட்டிருக்கேன் மோர் குழம்பு டேஸ்ட் பண்ணிக்கலாம் மூக்கொழங்க நல்லாயிருக்கு மூக்கெழங்கு புதுசாக இருக்குது உள்ளக்கெழங்கு அதுவுமே டேஸ்ட்டு ஃப்ளேவர் வைஸ் நல்லாயிருக்கு லேப்லி பாப்பெல்லாம் கரெக்டாக போட்டிருக்காங்க அந்த அரிசி இந்த பச்சை மிளகாய் பருப்பு இதெல்லாம் ஊற வச்சு அரைச்சி போட்டிருக்காங்க ஃப்ளேவர் வைஸ் நல்லா இருக்கு இங்கே எனக்குலாம் வயிறு ஃபுல்லாக ஆடிச்சு ஏன்னா வந்து காய் வந்து நிறைய நிறைய இருக்கிறதுனால கீரை எல்லாம் நான் தாராளமா சாப்பிட்டுட்டேன் கொஞ்சம் இந்த காம்பு மாதிரி வச்சாங்க இல்லையா அதுல தயிர் இருக்கு சோ தயிர் கூட வந்து மோரம் வச்சிருக்காங்க கெட்டி தயிர் வச்சிருக்காங்க மோர் மிளகா வச்சிருக்காங்க அம்மையா இருக்கும் ஸ்வீட்னஸ் இருக்கும் பாருங்க அது எனக்கு ரொம்ப பிடிக்கும் உப்பு எல்லாம் ரொம்ப சேர்த்துக்க மாட்டேன் அந்த மோர்ல இருக்க உப்புதான் கெட்டி கர்ட்ல ஒரு ஸ்வீட்னஸ் இருக்கும் பாருங்க தேவ மர்தமா இருக்கும் ரைஸ் பிடிக்கிறவங்களுக்கு வந்து அது தெரியும் ஒரு கூட வந்து பாயசம் இருக்கு அழல மிட்டாயை கொடுத்துருக்கான் வாழைப்பழம் இதெல்லாம் பண்ணிடலாம் எனக்கு வந்து இப்போ ஒரு கல்யாணத்துல சாப்பிட்ட ஃபீல் இருந்தது ஏன்னா பைனலா பாத்தீங்கன்னா அந்த வாழைப்பழம் வேர்க்கல்ல பருத்தி இதோட முடிச்சேன் ஒரு ஸ்வீட்டோட கொடுக்குறாங்க வந்து டேஸ்ட் எல்லாமே ஒரு சவுத் இந்தியன் மீல்ஸ் எப்படி ஃபுல்ஃபில் ஆகுமோ அதே மாதிரி இருக்கு இன்னொரு விஷயம் என்னன்னா இந்த இடத்துல பள்ளி மிட்டாய் எல்லாம் ஆயிட்டேன் போது நான் ஃப்ளாட் இதை கவனிக்கல வெளியில வரும்போது எல்லாருமே இதை சாப்பிட்டுட்டு போறாங்க இந்த சோம்புமே இருக்கு சோம்பு சாப்பிடுறவங்க சோம்பு சாப்பிடுங்க கூட அந்த பள்ளி மிட்டாய் சேர்த்து வச்சிருவாங்க இதே மாதிரி வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோலாம் சந்திக்கலாம் நீங்களும் ஏதா இருந்தாலுமே கமெண்ட் பண்ண பாசிட்டிவா இருந்தாலும் சரி நெகட்டிவா இருந்தாலும் சரி நான் ஏத்துக்கிறேன் வேற ஒரு ஸ்பாட் இருந்தாலும் ரெஃபர் பண்ணுங்க எல்லா கிட்டையும் கேட்டு கேட்டு நான் கழிச்சு போயிட்டேன் யாருமே சொல்ற மாதிரி தெரியல ஒரு கமெண்ட் கூட வந்த மாதிரி இல்லை நிறைய கமெண்ட்ஸ் வருது பட் ஸ்பாட் பத்தி யாருமே கமெண்ட் பண்ணல வந்து எனக்கு தேடுற வேலை முக்கியமாகவும் நீங்க சொன்னீங்கன்னா மறக்காம லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மறக்காம பெல் ஐக்கே கிளிக் பண்ணிடுங்க சப்ஸ்கிரைப் பண்றவங்க பெல்லை கிளிக் பண்ண மாட்டேங்க் பண்ணவங்களுக்கு தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷன் தெரியும் இதே மாதிரி வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோ சந்திக்கலாம் இத்துடன் உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்களுக்கு பிரத்திகா பாய்